மோடி பாஜகவின் தூக்கத்தை கலைத்த Congress கட்சியினுடைய தேர்தல் வாக்கு, உளவுத்துறை கொடுத்த அறிக்கை, தேர்தல் பிரச்சார ஸ்டைலை மாற்றிய மோடி, மோடியினுடைய வெறுப்பு பிரச்சாரத்தினுடைய பின்னணியில் தோல்வி பயம். உத்தரப்பிரதேசத்தில் பிரியங்கா காந்திக்காக கூடிய ஆறு லட்சம் பொதுமக்கள், உத்தரப்பிரதேச பாஜக அமைச்சர் மற்றும் எம்பியை அடித்து துரத்திய பொதுமக்கள், நாற்பது வருட பாஜகவினுடைய கோட்டையில் விழுந்த ஓட்டை. வட மாநிலங்களில் மிகப்பெரிய அளவில் பாஜக பின்னடைவை சந்தித்திருக்கிறது. அதற்கு மிக முக்கிய காரணமாக அமைந்திருப்பது Congress கட்சியினுடைய தேர்தல் வாக்குறுதிகள் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு ஒரு கருப்பொருளாக அரசியல் திறனாய்வாளர் பார்க்க தொடங்கியிருக்கிறாங்க. அதனால தான் பாஜக மோடி தோல்வியினுடைய உச்சகட்ட பயத்தில் இருக்கிறாங்க. அதனால தான் மோடி வந்து தன்னுடைய பழைய ஸ்டைலான வெறுப்பு பிரச்சாரம், பொய் பிரச்சாரத்தை கையில் எடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறத அரசியல் திறனாய்வாளர் உற்று நோக்கி இருக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் அவர்களுக்கு பயன் தராது. இது எல்லாத்தையும் தாண்டி மிகப்பெரிய அளவில் வட மாநிலங்களில் ஒரு மாற்றம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத சொல்றாங்க. இதை பற்றி ஒரு விரிவான செய்தியை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மை சென்னை நேயர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. மோடியினுடைய வெறுப்பு பிரச்சாரத்திற்கு பின்னணி காரணங்கள் என்ன? உளவுத்துறை கொடுத்த அறிக்கை இல்லை பாஜக ஆர்எஸ்எஸ்ஸில் இருக்கக்கூடிய உள் அமைப்புகள் நடத்திய தேர்தலுக்கு பிந்தைய ஆய்வுகள் அடிப்படையில் மோடிக்கு கொடுத்த ரிப்போர்ட்டுகள், அதன் அடிப்படையில் தான் வட மாநிலங்களில் மோடி வந்து மிகப்பெரிய அளவில் தன்னுடைய பிரச்சாரத்தை மாற்றம் செய்திருக்கிறார். பிரச்சார ஸ்டைலில் மாற்றம் கொண்டு வந்திருக்கிறாரு. அவருடைய பழைய ரூட்டான முஸ்லிம் ஹிந்து வெறுப்பு பிரச்சாரத்தை கையில் எடுத்திருக்கிறாரு, திரிபுவாதத்தை கையில் எடுத்திருக்கிறாரு. Congress கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையே முன் முன் வச்சு அதை மாத்தி மாத்தி இன்னைக்கு மக்கள் மத்தியில சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாரு. Congress கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை மோடியினுடைய தூக்கத்தை கலைத்திருக்கிறதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக கலைத்திருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். கர்நாடகா தேர்தலில் நாங்கள் என்ன ஸ்ட்ராட்டஜி பயன்படுத்தணுமோ அதே ஸ்ட்ராட்டஜியை தான் இந்தியா முழுக்க நாங்கள் பயன்படுத்துவோம். குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலிலும் பயன்படுத்துவோம். கர்நாடகத்தில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் Congress கட்சிக்கு ஆதரவுகள் பெருகி பெருகிக்கிட்டு வருது. சமீபத்தில் இரண்டு கருத்து கணிப்புகளை கர்நாடக மாநிலத்தில் ஈதினா அப்படிங்கிற நிறுவனம் நடத்தினாங்க. ஜனவரியிலிருந்து மார்ச் வரைக்கும், அப்புறம் மார்ச் டுவெண்ட்டி எயிட்லேருந்து இப்போ ஏப்ரல் வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு கருத்து கணிப்புகள் நடத்தினாங்க. அந்த இரண்டு சர்வேக்கள்லையும் அந்த கருத்து கணிப்புகளையுமே பார்த்தீங்கன்னா முதல் இதில் Congress கட்சி கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி மூணு சதவீத வாக்குகளை பெற்று ஒரு பன்னிரெண்டுலேருந்து பதினைந்து இடங்களை கர்நாடக மாநிலத்தில் வெற்றி பெறும் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருந்தாங்க. இரண்டாவதுல பார்த்தீங்கன்னா அது அப்படியே கிட்டத்தட்ட ஒரு இரண்டரை சதவீத ஆதரவு அதிகரித்து பதினெட்டுலேருந்து இருபது இடங்களை வந்து Congress கட்சி கைப்பற்றும் அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டிருந்தாங்க. அது பாஜகவை பீதியடைய செய்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இப்பொழுது வருகின்ற கள ஆய்வுப்படி இருக்கக்கூடிய இருபத்தெட்டு இடங்கள்ல இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு இடங்கள் வரைக்கும் Congress கட்சி வெற்றி பெறும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதற்கு அடிப்படை காரணங்கள் சொல்லக்கூடியது பெண்கள் மற்றும் இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் Congress கட்சி வந்து ஆதரவை சம்பாரித்து வச்சிருக்கிறது. அதற்கு காரணம் இந்த சமீபத்தில் அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. இந்த குறுகிய காலத்திலேயே மிகப்பெரிய அளவில் Congress கட்சி வந்து மக்கள் நல திட்டங்களை செயல்படுத்தி இருக்கிறாங்க. இலவச பேருந்து, மாதாந்திர உதவித்தொகை, இளைஞர்களுக்கான படித்த இளைஞர்களுக்கான உதவித்தொகை போன்ற விஷயங்கள், இலவச மின்சா மின்சாரம், சமையல் எரிவாயுக்கான மானியம், இந்த இந்த அனைத்து விஷயங்கள்லையும் மிகப்பெரிய அளவில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி வெற்றி அடைந்திருக்கிறார்கள் Congress கட்சிக்காரர்கள். அதனுடைய தாக்கம் தான் தெலுங்கானாவில் Congress கட்சி பெற்ற வெற்றிக்கும் காரணம். இப்போ அதனுடைய தாக்கம் மும்பை வரைக்கும், மகாராஷ்டிரா வரைக்கும் அது நீட்டிச்சிருக்கு. இதே விஷயம்தான் தேர்தல் அறிக்கையில் மகாலட்சுமி திட்டம், இளைஞர்களுக்கான அந்த படித்த இளைஞர்களுக்கான உதவித்தொகை, ரைட் டு எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிற விஷயம், பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஐம்பது சதவிகித வேலைவாய்ப்பில் உறுதி, ஒன்றிய அரசு பதவிகளில் இன்னும் பல்வேறு திட்டங்கள் விவசாயிகள், இளைஞர்கள், பெண்கள்னு மையப்படுத்தி கொண்டு வந்திருக்கக்கூடிய நியாயப்பத்ரா அப்படிங்கிற விஷயம் இன்னைக்கு வட மாநிலங்களில் மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் போய் சேர்ந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலில் வளர்ச்சி, டெவலப்மெண்ட்டு அப்படின்னு முன் வச்ச மோடி அரசாங்கத்தினுடைய மோடியினுடைய அந்த தேர்தல் பிரச்சாரம் மக்கள் மத்தியில் எப்படி போய் சேர்ந்ததோ அதே மாதிரியான வீச்சு வந்து இப்போது Congress கட்சிக்கு போய் நடந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த கடுப்பில் தான், அந்த பீதியில தான் மோடி அவருடைய பிரச்சாரத்தினுடைய ஸ்டைல் வந்து இன்னைக்கு மாறி இருக்கு. முதற்கட்ட தேர்தலுடைய முடிவுகள், அந்த முடிவுகள் அடிப்படையில் மோடிக்கு போன அந்த ரிப்போர்ட் படி இந்த முதற்கட்ட தேர்தல் நூற்றி ரெண்டு தொகுதிகள்லையுமே பாதிக்கு மேலே பாஜக வந்து வெ வெல்வதற்கு வாய்ப்பு இல்லை, நூற்றி ரெண்டில் ஒரு இருபதுலேருந்து முப்பது இடங்கள் தான் வெல்வதற்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு செய்தி போயிருக்கு போல. அதனால தான் அவருடைய பழைய ரூட்டை எடுத்திருக்கிறாரு. மத வெறுப்பு பிரச்சாரத்தை, பிரிவினைவாதத்தை பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு. Congress கட்சியினுடைய வாக்குறுதியில் இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிற மாதிரி ஹைலைட் பண்ணி பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு. இதன் மூலம் அதில் சொல்லப்பட்டிருக்கிற மற்ற விஷயங்கள் எல்லாமே இருட்டடிப்பு செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்தில் மோடி அவர்கள் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கிறார் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் திறனாய்வாளர்களும் பேச தொடங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. குறிப்பாக ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், சத்தீஸ்கர், உத்தரகண்ட், கர்நாடகா, பீகார், மகாராஷ்டிரா, குஜராத் இந்த மாநிலங்கள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவில் பாஜக வந்து பின்னடைவை சந்திக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் பிரியங்கா காந்தி அவர்களுடைய யாத்திரையில் கிட்டத்தட்ட ஆறு லட்சம் பொதுமக்கள் கலந்து கொண்டாங்க அவங்களுடைய பேரணியில். அந்த கூட்டம் வந்து பாஜகவை பீதியடை செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கர்நாடக மாநிலத்தில் யோகி ஆதித்யநாத் நடத்த திட்டமிட்டிருந்த ரோட் ஷோ வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அமித்ஷா அவர்களுடைய ரோட் ஷோ வந்து தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா ஹிந்துத்துவ அடிப்படையில் வர்றப்ப மக்கள் வந்து இன்னைக்கு எதிர்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. சமீபத்தில் லோக்நிதி சிஎஸ்டிஎஸ் லோக்நிதி நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பிலேயே எண்பத்தோரு சதவிகித மக்கள் இந்த ஒன்றிய பாஜக, மோடி, அமித்ஷா அவர்கள் செய்யக்கூடிய ஹிந்துத்துவ அரசியலுக்கு எதிராக தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளால் பா பார்க்க முடிஞ்சிச்சு. மக்களுடைய எண்ண ஓட்டம் எப்படி இருக்குன்னா, இந்தியா அப்படிங்கிற நாடு அனைவருக்குமான நாடு, மத வெறுப்பு பிரச்சாரங்களுக்கு இங்கே இடம் இல்லை, மதத்தின் அடிப்படையில் அரசியல் செய்யவே கூடாது, அது நாங்கள் விரும்பலை, எங்களுக்கு தேவை வளர்ச்சி, வேலைவாய்ப்பு, எஜுகேஷன் அப்படிங்கிறத தான் நாங்கள் விரும்புகிறோம் அப்படின்னு வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் சமூக வலைதளங்களில் பேசினதை பார்த்துருக்குறோம். அந்த லோ லோக்நிதி சிஎஸ்டிஎஸ் சர்வேலையுமே கிட்டத்தட்ட அந்த விஷயங்கள் தான் ஹைலைட் பண்ணப்பட்டிருந்தது அப்படிங்கிறதையும் பார்த்துருக்குறோம். இந்த தேர்தலில் நாங்கள் முடிவெடுக்க போகிறது வேலைவாய்ப்பின்மை, விலைவாசி உயர்வு ஆகிய இரண்டு விஷயங்களை அடிப்படையாக வச்சு தான். அதன் அடிப்படையில் ஐம்பது சதவிகித மக்கள் ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க அந்த இரண்டு விஷயத்துக்கு. அதன் அடிப்படையில் பார்க்குறப்பவே நல்லாக தெரியுது பாஜகவுக்கு ஒரு மரண அடி காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு. இப்போ உத்தரப்பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பாஜகவினுடைய அமைச்சர் சஞ்சய் நிஷாத் அப்படிங்கிற ஒரு அமைச்சர் வந்து கேபினெட் அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர். நிஷாத் பார்ட்டின்னு ஒரு சின்ன பார்ட்டி வச்சிருக்கிறாரு. யோகி ஆதித்யநாத் அமைச்சரவையில் மீன்வளத்துறை அமைச்சராக கேபினெட் அந்தஸ்தில் இருக்கிறாரு. அவருடைய மகன் பிரவீன்குமார் நிஷாத் அப்படிங்கிற நபர் வந்து பாஜகவினுடைய எம் எம்பியாக இருக்கிறாரு. காலியாபாத் கோட்வாலி அப்படிங்கிற இடத்துல ஒரு திருமண நிகழ்வுக்காக கலந்துக்க போகிறாங்க. அங்கே கூடிய பொதுமக்கள் அவள் இருவரையும் அடித்து துரத்தி இருக்கிறார்கள். எதன் அடி எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவரைக்கும் எங்களுக்கு எதுவுமே செய்யலை, இத்தனை வருஷம் ஆட்சியில் இருக்கீங்க, ஒரு நடவடிக்கையும் எங்களுக்கு எடுக்கலை, இப்போ மட்டும் ஏன் வரீங்க, தேர்தல் வர்றதுனால வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை அடித்து துரத்தி இருக்கிறார்கள். இதுதான் இன்னைக்கு வட மாநிலங்களில் பாஜக வேட்பாளர்களுக்கு, பாஜக எம்பிக்களுக்கு மக்கள் கொடுக்கக்கூடிய வரவேற்பாக இருக்குது. சமீபத்தில் ஹரியானா, பஞ்சாப் போன்ற மாநிலங்களில் கிட்டத்தட்ட அறுபது கிராமங்களுக்குள்ளே நீங்கள் உள்ளவே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறத பார்த்துருக்குறோம். ஹரியானா அப்படிங்கிறது இப்போ பாஜக ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய மாநிலம். அந்த மாநிலத்துக்குள்ளே சமீபத்தில் ஒரு வீடியோ வந்து சர்க்குலேட் ஆச்சு. பாஜக வேட்பாளர் உள்ள ஊருக்குள்ளே நுழையிறத மக்கள் வந்து அவர் கார் கண்ணாடியெல்லாம் அடித்து துரத்துனதெல்லாம் நம்ம சமூக வலைதளங்களில் பார்த்துருக்குறோம். இது தெள்ள தெளிவாக தெரிகிறது, வட மாநிலங்களில் ஒரு பெரிய மோடி எதிர்ப்பு அலை வீசுகிறது அப்படிங்கிறது. அதனால தான் இப்போ மோடி வந்து இந்த முஸ்லிம் வெறுப்பு பிரச்சாரத்தை கையில் எடுத்திருக்கிறாரு. பெண்களுக்கு எதிராக Congress கட்சி தேர்தல் வாக்குறுதிகளை தயாரிச்சிருக்கு அப்படின்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை உருவாக்கி இருக்கிறத பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம். பாஜக கோட்டை அப்படின்னு அறியக்கூடிய குஜராத் மாநிலத்தில் மோடி அமித்ஷா அவருடைய சொந்த மாநிலமான குஜராத் அப்படிங்கிற மாநிலத்தில் சூரத் நகரில் கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலேருந்து பாஜகவினுடைய கோட்டை அப்படின்னு தான் அறியப்படக்கூடிய அந்த மாநிலம், அந்த இடத்துல பாஜக வேட்பாளர் போட்டியின்றி தேர்வு செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு இப்போ தேர்தல் அதிகாரி அறிவிச்சிருக்கிறாரு. பாஜக வேட்பாளர் முகேஷ், அவருக்கு எதிராக இரண்டு Congress வேட்பாளர், ஒருத்தர் மெயின் வேட்பாளர், ஒருத்தர் சப்ஸ்டிடியூட்டாக போட்டிருக்கிறாங்க. அப்புறம் சுயேட்சை வேட்பாளர், கிட்டத்தட்ட ஒரு ஆறு பேருக்கு மேலே சுயேட்சை வேட்பாளர்கள். இதில் தேர்தல் அதிகாரி பா Congress கட்சியினுடைய வேட்பாளருடைய வேட்பு மனுவை நிராகரித்திருக்கிறார். என்ன காரணம்னா, அவங்களுக்கு லோக்கலில் சப்போர்ட் பண்ண ஆட்கள் சரியில்லை அப்படின்னு சொல்லி பல சாக்கு போக்குகளை சொல்லி அந்த இரண்டு பேருடைய வேட்பு மனுவையும் தள்ளுபடி செய்திருக்கிறாங்க. அந்த மற்ற ஆறு பேர்களும் வந்து அவங்களுடைய வேட்பு மனு வந்து வாபஸ் வாங்கியிருக்கிறாங்க. இப்போ ஆட்டோமேட்டிக்காக அன்அப்போஸ்டாக முகேஷ் அப்படிங்கிற நபர் வந்து வெற்றி பெற்றிருக்கிறாரு. இதை கேள்வி கேட்டிருக்கிறாங்க Congress கட்சியினுடைய தலைவர்கள் ஒருவரான ஜெய்ராம் ரமேஷ் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு. நாற்பது வருஷமாக உங்கள் கையில் இருக்கக்கூடிய இடத்துலையே மேட்ச் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் ஜெயிக்கிறீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு நீங்கள் தோல்வியினுடைய பயத்தில் இருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் இதை காட்டுது. இதுதான் இன்னைக்கு வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய நிலைமை. பாஜக பல ஆண்டாண்டு காலமாக செல்வாக்கு பெற்றிருந்த இடத்திலேயே மக்கள் வந்து இன்னைக்கு பாஜக எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு பாஜக சரியாக நன்மைகள் செய்யலை, அவங்க கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றலை, அதனால் நாங்கள் புறக்கணிக்கிறோன்ற முடிவில் இருக்காங்க. ஆனால் அது எல்லாத்தையும் மீறி ஏதாவது ஒரு ஃப்ராடுத்தனம் பண்ணி ஜெயிக்கிறாங்க, மேட்ச் ஃபிக்ஸ் பண்ணி இன்னைக்கு BJP ஜெயிக்குதுன்னா வட மாநிலங்களில் இதான் உண்மையான நிலவரம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை ஜெய்ராம் ரமேஷ் அவர்கள் கேட்டிருக்கிறார். அது உண்மையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உண்மை அப்படின்னே சொல்லலாம். ஊடகங்களை கையில் வச்சுக்கிட்டு, கருத்து கணிப்பு நிறுவனங்களை கையில் வச்சுக்கிட்டு, நிபுணர்கள், அரசியல் திறனாய்வாளர்கள் அப்படிங்கிற நபர்களெல்லாம் கையில் வச்சுக்கிட்டு தொடர்ந்து பாஜகவுக்கு ஆதரவாக ஆயிரத்தெட்டு கருத்துக்களை சொல்லிட்டு வந்தாலும் களத்தில் இன்னைக்கு இந்த பத்து ஆண்டுகளில் விலைவாசி உயர்வு, வேலையின்மை அப்படிங்கிற அந்த இரண்டு விஷயம் மிகப்பெரிய அளவில் தலை தூக்கி நிற்கிறத பார்க்க முடியுது. இந்த விஷயங்கள் பாஜகவுக்கு எதிராக தான் இந்த தேர்தலில் முடியும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக நம்மளால் பார்க்க முடியுது. கர்நாடகா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், சத்தீஸ்கர், உத்தரகண்ட், ஜார்க்கண்ட், பீகார், குஜராத், வெஸ்ட் பெங்கால் இந்த மாநிலங்கள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவில் பாஜக அடிவாங்க காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத தான் அரசியல் திறனாய்வாளர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக்கிட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அதிகபட்சமாக பாஜக பெற்ற வாக்கு வாக்கு சதவிகிதம் அப்படிங்கிறது முப்பத்தி ஏழு புள்ளி நாலு, என்டிஏவாக நாற்பத்தைந்து சதவிகிதம், மீதி இருக்கக்கூடிய ஐம்பத்தைந்து சதவீத வாக்குகள் பாஜகவுக்கு எதிராக தான் விழுந்துச்சு. இப்போ என்டிஏல இருந்த முக்கியமான பல பெரிய கட்சிகள் எல்லாமே Congress கட்சியோட நிற்கிது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தனித்து போட்டியிட்ட பல கட்சிகள் இன்னைக்கு இந்தியா கூட்டணியாக ஒற்றுமையாக நிற்கிறத பார்க்க முடியுது. இயல்பாகவே ஐம்பத்தைந்து சதவீத வாக்கு அப்படின்றதற்கு இதை தாண்டி Congress கட்சியினுடைய வாக்குறுதி, வேலையின்மை, விலைவாசி உயர்வு போன்ற விஷயங்கள்னால மோடிக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு ஆன்டி இன்கும்பன்சி இது எல்லாம் சேர்ந்து இந்தியா கூட்டணியை தான் வெற்றி பெற செய்யும். பாஜக வெற்றி பெற வாய்ப்பே இல்லை. அந்த பயத்தில் தான் மோடி வந்து இப்போ உளறிக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. சமூக வலைதளங்களில் மோடிக்கு எதிராக மக்கள், அதுவும் இந்த குறிப்பாக அந்த மத வெறுப்பு பிரச்சாரத்தை செஞ்சதுக்கப்புறம் அதுக்கு எதிராக மக்கள் கொந்தளித்த அந்த சென்டென்ஸ், அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்குறப்ப தெள்ள தெளிவாக தெரியுது. ஒரு காலத்தில் மோடியின் பக்தர்களாக இருந்த நபர்களே இன்னைக்கு மோடிக்கு எதிராக திரும்பி இருக்கிறாங்க அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக பார்க்க முடியுது. இதை குறித்து தொடர்ந்து பேசலாம். இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.
தான் சாதி கொழுப்பை புடிச்சு தொங்கிட்டு இல்லாம, பூணூலை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, சாதி வெறியை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, பொதுமக்களுக்கானவனா யார் வளர்ந்து வருகிறார்களோ அவர்கள் சாதியற்றவர்கள். இன்னும் சொல்ல போனா அவர்கள் மக்களுக்கானவர்கள். நம்ம என்ன தப்ப திரும்ப திரும்ப பண்றோம்னா, யாராவது நம்ம பக்கம் வருவாங்க, சாதியை மறுப்பாங்க, கத்துக்கிட்டு ஒண்ணுனா கத்துக்கிட்டு நம்ம பக்கத்துல வருவாங்க, நம்ம மிதிச்சு தூர தள்ளிடுவோம். நீ பாப்பா வராத, நீ இப்படி பேசிட்ட இங்க வராத, இப்படி நீ எல்லாத்தையும் தள்ளிட்டு இருந்தேன்னா இங்க இருக்கிற காவி கும்பல் அவனை புடிச்சிட்டு போய் உட்கார வச்சுட்டே இருப்பாங்க.